இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்கறதுனால உடல் பருமன் ஏற்படுமா என்பதை பத்தி தான். இன்றைய காலகட்டத்தில் வேலை கலாச்சாரமே வேகமாக மாறிட்டே வருது. நம்ம நாட்டில் பல திட்டங்களை பல நாடுகளோட நம்ம சேர்ந்து வேலை செய்கிற சூழ்நிலை தான் இங்கே அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் மக்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. 24 மணி நேரமும் வேலை செய்கிறோம். ஏன் அப்படின்னா அங்கே பகல்னா இங்கே இரவு, அந்த மாதிரி மாறி மாறி வர சூழ்நிலையில் எல்லா நேரங்களிலுமே மக்கள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னா நைட் ஷிஃப்டில் வேலை செய்கிற சூழ்நிலை வருது. நைட் ஷிஃப்டில் வேலை செய்கிறதுனால உடல் பருமன் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதிகரிக்கும். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சியில் மருத்துவர்கள் மற்றவங்களை விட நைட்டில் நிறைய வேலை செய்கிறவங்களுக்கு தான் உடல் பருமன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது என்று ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உண்மைதான். நைட்டில் நம்ம வேலை செய்கிறதுனால தூங்காமல் நம்ம முழிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு மனுஷனோட உடம்புக்குள்ள சர்காடியன் ரிதம் அப்படின்னு ஒன்று விஷயம் இருக்குது. அது எப்படின்னா நம்ம உடல் வந்து எந்த நேரத்துக்கு சாப்பிடணும், எந்த நேரத்துக்கு தூங்கணும், எந்த நேரத்துக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு ஒரு கெடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்குமா. அந்த கெடிகாரம் வந்து நைட்டு தூங்காததுனால அது வந்து சரியாக வேலை செய்யாமல் போகும். அந்த மாதிரி வேலை செய்யாததுனால அது வளர்ச்சிதை மாற்றத்தை மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகளை அது உடம்புக்கு ஏற்படுத்துது. இதனால இது உடல் பருமனுக்கு வழிவகுக்குது. நைட் ஷிஃப்ட்னால உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்காடியன் தொந்தரவு தான். இந்த சர்காடியன் கெடிகாரம் என்ன பண்ணுதுன்னா நம்ம தூக்கம் மற்றும் விழிப்பு இது ரெண்டுத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வருது. ஒரு நபர் வந்து நீண்ட நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த சர்காடியன் தளத்துல வந்து தொந்தரவு ஏற்படுத்துது. ஏன்னா அவங்க ப்ராப்பரா தூங்காததுனால தான். இது உடல் ரீதியான மாற்றங்களை அது ஏற்படுத்தி உடல் அதிகரிக்க செய்யுது. நைட்ல வேலை செய்யறவங்க பெரும்பாலும் தூக்க நேரத்தையும் தரத்தையும் குறைச்சிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த கரெக்டான நேரத்துல தூங்குறது கிடையாது. அவங்களோட தூங்குற நேரம் வந்து பகல்ல இருக்கும். தூக்கமின்மை காரணத்தினால அந்த ஹார்மோன் வந்து ஏற்றத்தாழ்வுகளுடன் வேலை செய்யுது. இதனால பல தீமைகள் உடம்புக்கு வருது. இதனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா பசி ஹார்மோனை அது அதிகரிக்குது மற்றும் லெப்டின் ஹார்மோன், நிறைவு ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தூக்கம் வந்து உடம்புல இல்லை அப்படின்னா சில குறைபாடுகள் வரும். அந்த விஷயத்தையும் அது குறைச்சிடுது. அதனால பசிக்கவும் பசிக்காது. இன்னொன்று வந்து அதிகமாக சாப்பிட்ற பழக்கமும் அதிகரிச்சுட்டு வரும். இதனால உடல் பருமன் ஏற்படுது. அந்த சர்காடியன் தளத்துல ஏன் மாற்றங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ப்ராப்பரா உடம்புல வேலையே செய்யறது கிடையாது. கரெக்டா வேலை செய்யற நேரத்துல மாத்தி அப்படியே வேலை செய்யறதுனால அதோட குளுக்கோஸ் வளர்ச்சிதை மாற்றம் வந்து குறையுது. அதே மாதிரி இன்சுலின் உற்பத்தியும் குறைக்குது. இது வந்து எடை அதிகரிப்பு மற்றும் பருமன் அபாயத்தை அதிகரிக்குது. இதனால நம்ம உடம்புல வந்து குளுக்கோஸ் வந்து வேலை செய்யும், அது வந்து குறைஞ்சிடுது. ஏன்னா நம்ம நைட்டில் தூங்குறது கிடையாது. அதே மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் அது அதிகரித்து கொழுப்பு அளவு எல்லாத்தையுமே அதிகரிக்குது. இது வந்து ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹார்மோனோட இறக்கங்கள், மெலட்டோன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கும். அது வந்து நைட்டு வந்து 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நம்ம உடம்புல சுரக்கும். அது எதுக்காக சுரக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புக்கு உள்ள அனைத்து விஷயங்களும் சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு அந்த மெலட்டோனின் வந்து காலையில தான் சுரக்கும். அதனால தான் நம்ம எல்லாருமே காலையில எழுந்த உடனே ரொம்ப பிரிஸ்கா இருப்போம். அந்த மெலட்டோன் ஹார்மோன் வந்து தூக்கத்தை நம்மளுக்கு கரெக்ட் டைம்க்கு கொடுத்து அதை முழிக்க வைக்குது. ஆனா நம்ம தூங்காததுனால அது வந்து சீர்குலையுது. பகல்ல சுறுசுறுப்பாக வச்சிருக்கோம், நைட்ல நம்ம உடம்ப வந்து கரெக்டா தூங்க வச்சிரும். இது வந்து மாறி பண்றதுனால அந்த மெலட்டோன் வந்து சீர்குலைஞ்சு அது குறைவா ஆயிட்டே போகும். இதனால கொழுப்பு அதிகரிச்சு வளர்ச்சிதை மாற்றம் கோளாறுகளும் ஏற்படுத்துது நம்ம உடம்புக்கு. உடல் பருமனை எப்படி நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க டே ஷிஃப்ட்டுக்கு மாத்திக்கணும். இது ஒண்ணு. இன்னொன்று வந்து போதுமான தூக்கத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்கணும். நைட்ல வேலை செஞ்சா கூட பகல்ல அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம தூங்கிடணும். சரியான உணவு முறையை நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா உணவுல தான் சத்தான விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ள போகுது. சத்தான விஷயம் போறதுனால நம்மளுக்கு ஏற்படுற தீமைகளை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும். அதே மாதிரி பகல்ல வந்து சில மெடிடேஷன், யோகா அதெல்லாம் நம்ம செய்யறதுனால அந்த நைட் ஷிஃப்ட்ல ஏற்படுத்தும் பக்க விளைவுகளை அது குறைச்சிடுது. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பின்பற்றிட்டே வந்தோம்னா இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் குறைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.